உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை இழக்க வைக்கும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அது நீங்கள் செய்யும் தவறுகள் அல்ல. அது நீங்கள் மற்றவர்களிடம் கேட்கும் கேள்விகள். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். சில கேள்விகள் விஷம் போல உங்கள் சுயமரியாதையையும் மன உறுதியையும் கொஞ்சம் கொஞ்சமாக அரித்துவிடும். அவை உங்களை ஒரு பலவீனமான சார்புடைய மனிதராக மாற்றிவிடும். ஆனால் ஒரு சிலரால் மட்டுமே இந்த உண்மையை புரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோவில் ஞானிகள் மற்றும் மனதளவில் உச்சத்தில் இருக்கும் ஆண்கள் ஒருபோதும் பிறரிடம் கேட்காத 5 கேள்விகளைப் பற்றி ஆழமாக பார்க்கப் போகிறோம். இது வெறும் அறிவுரை அல்ல, இது ஒரு மனநிலை மாற்றம். இதை புரிந்து கொள்பவர்கள் மிகச் சிலரே. இந்த 5 கேள்விகளையும் உங்கள் அகராதியிலிருந்து நீக்கும்போது உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாற்றத்தைக் கண்டு நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். நீங்கள் அடிக்கடி கேட்கும் எந்த கேள்வி உங்கள் சக்தியை குறைப்பதாக உணர்கிறீர்கள்? இந்த வீடியோவை பார்க்கும் முன்பே உங்கள் பதிலை கமெண்டில் பதிவிடுங்கள். இறுதியில் உங்கள் பார்வை எப்படி மாறுகிறது என்று பார்ப்போம். நாம் வாழும் இந்த டிஜிட்டல் யுகத்தில் ஒவ்வொரு நொடியும் நாம் மற்றவர்களின் அங்கீகாரத்திற்காக ஏங்குகிறோம். சமூக ஊடகங்களில் கிடைக்கும் லைக்குகளும் கமெண்டுகளும் நமது சுயமதிப்பின் அளவுகோலாக மாறிவிட்டன. இது ஒரு ஆபத்தான விளையாட்டு. இந்த விளையாட்டில் உங்கள் உணர்ச்சிகளின் ரிமோட் கண்ட்ரோல் மற்றவர்களின் கைகளில் இருக்கிறது. அவர்கள் விரும்பினால் உங்களை மகிழ்ச்சியாக உணர வைக்கலாம் அல்லது நொடியில் உங்களை துயரத்தில் ஆழ்த்தலாம். இதுதான் இன்றைய நவீன ஆணின் மிகப்பெரிய சவால். பல ஆண்கள் தங்கள் சக்தியை இழப்பது எதிரிகளிடம் அல்ல, மாறாக இந்த வெளிப்புற சரிபார்ப்புக்கான தேடலில்தான். அவர்கள் தங்களைப் பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கவலைப்படுகிறார்கள். தங்களின் பாதைகள் சரியானதா என்று மற்றவர்களிடம் உறுதிப்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த நிலை ஒரு புயலில் சிக்கிய இலையைப் போல அவர்களை திசை தெரியாமல் அலைய வைக்கிறது. ஸ்டோயிக் தத்துவம் என்பது பழங்கால தத்துவம் அல்ல. அது இந்த நவீன புயலில் அசையாமல் நிற்கும் ஒரு நங்கூரம். அது உங்கள் கட்டுப்பாட்டை உங்களிடமே திரும்பக் கொடுக்கிறது. உங்கள் மதிப்பை உங்களுக்குள்ளேயே கண்டறிய அது வழிகாட்டுகிறது. இந்த மனநிலையை அடைவதுதான் முதல் படி. முதல் கேள்வி: நான் அவர்களுக்கு பிடித்திருக்கிறேனா? இதுதான் எல்லா பலவீனங்களின் தாய். ஒரு கூட்டத்தில் நுழையும் போதோ, ஒரு புதிய நபரை சந்திக்கும் போதோ, அல்லது ஒரு முக்கியமான உரையாடலுக்குப் பிறகோ உங்கள் மனதில் இந்த கேள்வி எழுகிறதா? அப்படியானால் நீங்கள் உங்கள் சக்தியை ஒரு தட்டில் வைத்து மற்றவர்களுக்கு தானம் செய்கிறீர்கள். ஏனென்றால் இந்த கேள்வி உங்கள் சுயமதிப்பை மற்றவர்களின் தீர்ப்புக்கு விட்டுவிடுகிறது. அவர்களின் விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப உங்கள் உணர்ச்சிகள் மேலும் கீழும் செல்லும். ஒரு ஸ்டோயிக் மனநிலை கொண்ட மனிதன் இந்த கேள்வியை ஒருபோதும் கேட்பதில்லை. அதற்கு பதிலாக அவன் தனக்குத்தானே இந்த கேள்வியை கேட்பான். நான் என்னை மதிக்கிறேனா? என் கொள்கைகளின்படி நான் வாழ்கிறேனா? உங்களை பிடிப்பதா இல்லையா என்பது மற்றவர்களின் பிரச்சினை.
அது அவர்களின் கடந்த கால அனுபவங்கள், அவர்களின் மனநிலை மற்றும் அவர்களின் கண்ணோட்டத்தை பொறுத்தது. அதற்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உங்கள் கவனம் உங்கள் செயல்களின் மீதும் உங்கள் குணத்தின் மீதும் மட்டுமே இருக்க வேண்டும். மற்றவர்களின் அபிப்பிராயங்கள் காற்றில் வரும் சத்தங்கள் போன்றவை. அவை வந்து போகும். ஆனால் உங்கள் குணம் அது என்றென்றும் உங்களுடன் இருக்கும். இந்த உண்மையை உணரும்போது நீங்கள் அங்கீகாரத்தை தேடுவதை நிறுத்தி மரியாதைக்குரியவராக மாறுவீர்கள். இரண்டாவது கேள்வி, இது நியாயம்தானா? வாழ்க்கை உங்களுக்கு ஒரு அநீதி இழைக்கும்போது, ஏமாற்றப்படும்போது அல்லது உங்கள் உழைப்பிற்குரிய பலன் கிடைக்காத போது உங்கள் வாயிலிருந்து வரும் முதல் வார்த்தை இதுவாக இருக்கலாம். இது நியாயமில்லை என்று நீங்கள் பிரபஞ்சத்திடம் கத்துகிறீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், பிரபஞ்சத்திற்கு நியாயம் அநியாயம் என்ற பாகுபாடு கிடையாது. அது அதன் விதிகளின்படி இயங்குகிறது. பூகம்பம் வரும்போது அது நல்லவர்களின் வீடுகளை மட்டும் விட்டுவிடுவதில்லை. இது நியாயம்தானா என்ற கேள்வி உங்களை ஒரு பாதிக்கப்பட்டவர் மனநிலைக்கு தள்ளுகிறது. அது உங்கள் சக்தியை பிடுங்கி உங்களை உதவியற்றவராக உணர வைக்கிறது. நீங்கள் சூழ்நிலையின் கைதியாகி விடுகிறீர்கள். ஒரு வலிமையான மனிதன் நியாயத்தைப் பற்றி புகார் செய்வதில்லை. அவன் யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்கிறான். சரி, இதுதான் நிலைமை. இப்போது நான் என்ன செய்ய முடியும்? என் கட்டுப்பாட்டில் என்ன இருக்கிறது என்று கேட்பான். அவன் தன் கவனத்தை பிரச்சனையிலிருந்து தீர்வின் பக்கம் திருப்புகிறான். வாழ்க்கை உங்களுக்கு வழங்கிய சீட்டுகளைப் பற்றி புகார் செய்வதை நிறுத்துங்கள். அந்த சீட்டுகளை வைத்து எப்படி சிறந்த ஆட்டத்தை ஆடுவது என்று சிந்தியுங்கள். அநீதியைக் கண்டு கோபப்படுவது எளிது. ஆனால் அந்த சக்தியை சூழ்நிலையை மாற்றுவதற்கான செயலில் பயன்படுத்துவதே ஒரு உண்மையான வீரனின் அடையாளம். மூன்றாவது கேள்வி, நான் தோற்றுவிட்டால் என்ன செய்வது? இந்த கேள்வி செயலுக்கான எதிரி. இது உங்கள் கனவுகளுக்கும் உங்களுக்கும் இடையில் ஒரு பெரிய சுவரை எழுப்புகிறது. தோல்வி பற்றிய பயம் உங்களை முயற்சிக்க விடாமல் தடுக்கிறது. இது ஒரு மாயையான பாதுகாப்பு உணர்வை தருகிறது. நீங்கள் முயற்சிக்கவில்லை என்றால் நீங்கள் தோற்க முடியாது, இல்லையா? ஆனால் நீங்கள் வெற்றியும் அடைய முடியாது. நீங்கள் தேங்கி விடுவீர்கள். உங்கள் திறமைகள் துருப்பிடித்துவிடும். வாழ்க்கை வாய்ப்புகளை உங்கள் முன் வைக்கும்போது நீங்கள் பயத்தில் பதுங்கிக் கொள்வீர்கள். ஒரு ஸ்டோயிக் ஞானி தோல்வியை ஒரு எதிரியாக பார்ப்பதில்லை. அவர் அதை ஒரு ஆசிரியராக பார்க்கிறார். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம். அது உங்களுக்கு என்ன வேலை செய்யாது என்பதை கற்றுக் கொடுக்கிறது. அது உங்களை மேலும் வலிமையாக்குகிறது. எனவே அவர் நான் தோற்றுவிட்டால் என்ன செய்வது என்று கேட்பதில்லை. அதற்கு பதிலாக நான் தோற்றால் அதிலிருந்து என்ன கற்றுக்கொள்வேன் என்று கேட்கிறார். அவர் விளைவுகளின் மீது கவனம் செலுத்துவதில்லை.
அவர் செயலின் மீது கவனம் செலுத்துகிறார். வெற்றி என்பது உங்கள் கைகளில் இல்லை. ஆனால் முயற்சி செய்வது உங்கள் கைகளில் இருக்கிறது. உங்கள் முழு முயற்சியையும் நேர்மையையும் கொடுங்கள். மீதமுள்ளதை பிரபஞ்சத்திடம் விட்டுவிடுங்கள். தோல்வி என்பது முடிவல்ல, அது பயணத்தின் ஒரு பகுதி. இதை ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டுமே உண்மையிலேயே பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும். நான்காவது கேள்வி, இது நடக்கும் என்று உங்களால் உத்தரவாதம் தர முடியுமா? நிச்சயமற்ற தன்மையைக் கண்டு பயப்படுபவர்கள் கேட்கும் கேள்வி இது. அவர்கள் முதலீடு செய்வதற்கு முன் 100% உத்தரவாதம் கேட்கிறார்கள். ஒரு உறவைத் தொடங்குவதற்கு முன் அது என்றென்றும் நிலைக்கும் என்று உறுதி கேட்கிறார்கள். ஒரு புதிய பாதையில் செல்வதற்கு முன் அது வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று ஒரு வரைபடம் கேட்கிறார்கள். ஆனால் வாழ்க்கையில் உத்திரவாதம் என்ற ஒன்று கிடையவே கிடையாது. ஒரே உத்திரவாதம் மரணம் மட்டுமே. உத்தரவாதம் தேடுவது என்பது வாழ்க்கையின் அடிப்படை இயல்பை எதிர்த்துப் போராடுவதற்குச் சமம். இது உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறது. நீங்கள் கணிக்கக்கூடிய பாதுகாப்பான சிறிய வட்டத்திற்குள் உங்களை சிறைப்படுத்திக் கொள்கிறீர்கள். ஒரு உண்மையான வீரன் உத்திரவாதங்களை கேட்பதில்லை. அவன் கணக்கிடப்பட்ட அபாயங்களை எடுக்கிறான். அவன் தன் திறமையின் மீதும் எந்தச் சூழ்நிலையையும் சமாளிக்கும் தன் ஆற்றலின் மீதும் நம்பிக்கை வைக்கிறான். வெற்றிக்கு உத்தரவாதம் உள்ளதா என்று கேட்பதை விட, ஒருவேளை இது தோல்வியடைந்தாலும் அதை சமாளிக்கும் தைரியம் என்னிடம் உள்ளதா என்று அவன் தன்னையே கேட்டுக்கொள்வான். வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மையை ஒரு சுமையாக பார்க்காதீர்கள். அதை ஒரு சாகசமாக பாருங்கள். உத்திரவாதங்கள் இல்லாத இடத்தில்தான் உண்மையான வாய்ப்புகளும் வளர்ச்சியும் இருக்கின்றன. ஐந்தாவது கேள்வி, இது ஏன் எனக்கு நடக்கிறது? துன்பம் வரும்போது, துயரம் தாக்கும்போது அல்லது திட்டங்கள் எல்லாம் டிஎல்கேஐ எண்டுகையாயே மாறும்போது நம்மில் பலர் கேட்கும் கேள்வி இது. கடவுளே, இது ஏன் எனக்கு மட்டும் நடக்கிறது? இது சுய பச்சாதாபத்தின் உச்சகட்ட வெளிப்பாடு. இந்த கேள்வி உங்களை பிரபஞ்சத்தின் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட, அநியாயமாக தாக்கப்பட்ட இரையாக காட்டுகிறது. இது உங்கள் பார்வையை சுருக்கி உங்களை உங்கள் வலியிலேயே மூழ்கடிக்கிறது. ஒரு ஸ்டோயிக் இந்த கேள்வியை வேறு விதமாக மாற்றுகிறான். அவன் இது ஏன் எனக்கு நடக்கிறது என்று கேட்பதில்லை. அவன் இது எனக்கு என்ன கற்பிக்க நடக்கிறது என்று கேட்கிறான். மார்க்கஸ் அரேலியஸ் சொன்னது போல, செயலுக்குத் தடையாக இருப்பது செயலாக மாறுகிறது. வழியில் நிற்பது வழியாக மாறுகிறது. ஒவ்வொரு சவாலும் உங்கள் குணத்தை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பு, உங்கள் தைரியத்தை சோதிக்க ஒரு சந்தர்ப்பம், உங்கள் ஞானத்தை வளர்க்க ஒரு பாடம். உங்களுக்கு நடக்கும் நிகழ்வுகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது.
ஆனால் அந்த நிகழ்வுகளுக்கு நீங்கள் கொடுக்கும் அர்த்தத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். துன்பத்தை ஒரு தண்டனையாக பார்ப்பதை நிறுத்தி அதை ஒரு பயிற்சிக் களமாக பார்க்கத் தொடங்குங்கள். இதுதான் ஒரு சாதாரண மனிதனுக்கும் ஒரு ஞானிக்கும் உள்ள வித்தியாசம். இந்த 5 கேள்விகளுக்கும் பொதுவான ஒரு விஷயம் இருக்கிறது. அவை அனைத்தும் உங்கள் சக்தியை உங்களுக்கு வெளியே தேடுகின்றன. அங்கீகாரம், நியாயம், உத்தரவாதம் மற்றும் அதிர்ஷ்டம் என எல்லாவற்றையும் மற்றவர்களிடமிருந்தும் பிரபஞ்சத்திடமிருந்தும் எதிர்பார்க்கின்றன. இதுவே உங்களை பலவீனப்படுத்துகிறது. இன்று நாம் கற்றுக்கொண்டதன் சாராம்சம் இதுதான். உண்மையான சக்தி என்பது சரியான பதில்களை கண்டுபிடிப்பதில் இல்லை. அது தவறான கேள்விகளை கேட்பதை நிறுத்துவதில் இருக்கிறது. உங்கள் கவனத்தை வெளிப்புறத்திலிருந்து உட்புறமாக திருப்புங்கள். அவர்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதற்கு பதிலாக, நான் என்னை பற்றி என்ன நினைக்கிறேன் என்று கேளுங்கள். இது ஏன் எனக்கு நடக்கிறது என்பதற்கு பதிலாக, இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று கேளுங்கள். இனி நீங்கள் ஒருபோதும் பலவீனமான கேள்விகளை கேட்க மாட்டீர்கள். நீங்கள் உங்கள் உலகின் மையம், உங்கள் உணர்ச்சிகளின் எஜமானர், உங்கள் விதியின் சிற்பி. இந்த அறிவு பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் மனதை மேலும் வலிமையாக்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானை அழுத்தவும். உங்கள் வாழ்க்கை மாறத் தொடங்கட்டும். இன்று முதல் நீங்கள் கேட்கப் போவதில்லை என்று முடிவு செய்த கேள்வி எது? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் மாற்றத்தின் முதல் படியை இப்போது பதியுங்கள்.